ம், இப்போது ஊட்டி விடு.
இளவரசே, நீங்கள் இங்கு வந்ததே தவறு. எங்களோடு சேர்ந்து உட்கார்வது இன்னும் தவறு.
பசிக்கிறது என்றொரு வாய் கேட்டேன். எதுக்கு சட்டமெல்லாம் பேசுகிறாய்?
உங்களுக்காக அரண்மனையில் ராஜ விருந்து காத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள்
இருக்கட்டும், இதை சாப்பிட்டால் தவறென்ன? வாசனைக்கே வாயில் எச்சில் ஊறுகிறது.
தவறு என்னவென்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும் இளவரசே. நீங்கள் ராஜ குடும்பம், நாங்கள் கீழ் ஜாதி.
அப்படி என்றால் சரி, மகிழ்மதி இளவரசனாக கட்டளையிடுகிறேன். ஊட்டி விடு மாமா.
பலே பலா, நான் அரசனான பிறகு நீதான் என் படைத்தலைவன்.
கல்வி, வீரம் சார்ந்த அனைத்து சோதனைகளிலும் உங்கள் இரு மகன்களும் சரிசமமாக வென்றுள்ளனர். இந்த முடிவுகளை வைத்து யார் மகிழ்மதியின் அரசன் என்று எப்படி நீங்கள் தீர்மானிப்பீர்கள்?
நான் என் மகன்களை சோதிக்கிறேன். அவர்களுக்கு சரிசமமாக வரம் தந்து அந்த பரமேஸ்வரன் என்னை சோதிக்கிறான். தலைமை அமைச்சரே, அடுத்த கட்ட சோதனை இன்னும் கடினமாக இருக்கட்டும்.
அரசன் யார் என்று ராஜமாதா முடிவெடுக்கும் முன் புதிய ஒரு சிக்கல் மகிழ்மதிக்கு முளைத்தது.
ராஜமாதா, சாகிதன் காவலர்களை கொன்று நம் போர் ரகசியங்களை திருடிச் சென்று விட்டான்.
இளவரசர்களுக்கு செய்தி அனுப்புங்கள்.
உத்தரவு.
இளவரசர்கள் இருவரும் ராஜ துரோகி சாகிதனை தேடி அலைந்தனர். மகிழ்மதியின் எல்லை தாண்டி பல ராஜ்யங்கள் கடந்து சிங்கபுரத்தில் சாகிதன் மறைந்திருப்பதை கண்டுபிடித்தனர். சிங்கபுரம் கள்வர்களின் கோட்டை. பிற தேசத்து வீரர்கள் உள்ளே வந்தால் அவர்கள் தலை வெளியே போகாது.
நில். இதற்கு முன் உன்னை இங்கு பார்த்ததில்லையே. யார் நீ?
முதல் முறையாக வந்திருக்கிறேன்.
கத்தியை மறைத்து வைத்திருக்கிறாய், எதற்காக? ஒற்றனா நீ?
இல்லை இல்லை.
நம் காவலர்கள் இப்படி பாதுகாத்திருந்தால்
நாம் இத்தனை ராஜ்யங்களை கண்டிருக்க மாட்டோம்.
கத்தியா புத்தியா?
கூர்மையானதை பயன்படுத்தலாம். ஒரு போதை. போதாது.
போதாது.
பணம் இருக்கா?
என் தம்பிகள் எல்லோருக்கும் போதுமான அளவு.